இன்றைக்கு போலீஸில் போனாலும் அவர்களுக்குள்ள மிக பெரும் பிரச்சனை போதைப் பொருள். பாராளுமன்றத்திலும் அவர்கள் கவனமாக கவனித்து விவாதிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஒரு தலைப்பு மிக முக்கியமாக பொருத்தமான ஒரு தலைப்பு இன்றைக்குள்ள கால சூழலில். அதிகமான இடங்களில் பாடசாலை மாணவர்கள் மாணவிகள் என்று வித்தியாசம் இல்லாமல் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகிறார்கள். இது நகரங்கள், கிராமங்கள் எல்லா இடங்களிலும் இது பரவி காணப்படுவது. இன்றைக்கு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கையில் எவ்வளவு பேர் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானாங்க என்ற ஒரு அறிக்கை எடுத்து இப்ப அந்த அறிக்கையோட மேட்ச் பண்ணி பார்த்தா அதிகமான மக்கள் இதுக்கு அடிமையாகிறாங்க. சாதாரணமாக இலங்கையில் தான் இந்த பிரச்சனையாண்டு கேட்டால், படித்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய பட்டம் பெற்ற கொஞ்சம் அதிகமாக அறிவை பயன்படுத்தக்கூடிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய மேற்கத்திய நாடுகளிலும் இந்த பிரச்சனை இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி மனிதர்கள் விரக்தி அடைந்ததை விட இப்போ உள்ளவர்கள் விரக்தி அடைகிறார்கள். படித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு அறிவிருக்கிறது என்றாலும் அடிக்ஷன், அடிமையாகுதல், இந்த அடிமையாகி போகக்கூடிய வீதாசாரம் அதனோடு சேர்ந்து அதிகமாகுது. அதனால அறிவால் இதை முறியடிக்க முடியுமாக இருந்தால், அன்றைக்கு படித்தவர்கள், இந்த நாட்டை எடுத்துக்கொண்டால் எட்டாம் ஆண்டு படித்தவர்கள், எஸ்எஸ்சி பாஸ் ஆனவர்கள் அப்படி என்று ஒரு கட்டம் இருந்தது. ஐந்தாம் ஆண்டு தான் படிச்சிருப்பாங்க, அதோட வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு எட்டாம் ஆண்டு. எங்க நாட்டில் இன்றைக்கு சாதாரணமாக ஏழு முடித்திருக்கணும். பக்கத்து நாடுல நம்ம எப்படி ஏழு இருக்கிறோமோ, எங்க பக்கத்து நாடு இந்தியாவில் ஒவ்வொரு வீட்லையும் டிகிரி இருக்குது. இங்க அட்வான்ஸ் லெவல் மாதிரி அங்க டிகிரி. அப்ப அதை மாதிரி இன்றைக்கு அதிகமாக படிக்கிறார்கள். படிப்பதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டிய தேவையே இல்லை. அதற்கு எத்தனை லட்சமும் செலவழித்து நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறோம். படிப்ப அறிவால் இதை முறியடிக்க முடியுமாக இருந்தால், உண்மையாக இன்றைக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கையில் உள்ளவர்கள் எவ்வளவு பேர் போதைப் பொருளுக்கு அடிமையானாங்கன்னு பார்த்துட்டு இன்றைக்கு அதை பார்த்தோம்னா அறிக்கை என்ன சொல்லணும்? இன்றைக்கு படிச்சவங்க கூட, விவரம் உள்ள இளைஞர்கள் கூட போதைப் பொருள் கம்மியாயிட்டு. அன்றைக்கு மடத்தனமா ஏமாந்தாங்க, இன்றைக்கு ஏமாற மாட்டாங்க. இவங்க விவரம் உள்ள ஆட்கள். நாங்க அந்த டைம்ல உள்ளவங்க சொல்லியிருக்கலாம், முந்தியவர்கள் மூதாதையர்களாக இருந்தவர்கள் விவரம் தெரியாதவங்க ஏமாந்தாங்க. அப்படி இல்லை. அவர்கள் போதைப் பொருள் அந்த ஊழலில் மாஃபியாவில் ஈடுபடக்கூடியவர்கள். அந்த வர்த்தகமும் இன்றைக்கு அதிகமாக, அதாவது டெவலப் ஆகுது.
சிகரெட் குடிக்கிறவங்க எவ்வளவு பேர் கணக்கெடுத்து பார்த்தா அன்றைய விட இன்றைக்கு கூட. இதே மாதிரி மத்த மத்த போதைப் பொருள்களும் அது வித்தியாசமான உருவம் எடுத்து சமூகத்துக்குள்ள நுழைஞ்சு இலங்கை அரசாங்கம், அதாவது நீங்க புலனாய்வு துறைகள் வெளியிட்ட அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாடசாலைகளில் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி போதைப் பொருள் போகவே இல்லை. ஆனால் இப்பொழுது பாடசாலைகளுக்குள்ளும் அந்த பெரும் போதைப் பொருள் இல்லாவிட்டாலும் சாதாரணமான விஷயங்கள் ரொம்ப நுணுக்கமான முறையில் அவர்களுக்குள்ளேயும் போடப்பட்டிருக்கு. அந்த பிள்ளைகளும் அதற்கு வந்து இது பண்ணப்படுறாங்க. அதனால இது எப்படி இதுக்கு வந்து தீர்வு காண்றது? அறிவால் தீர்வு காணாவிட்டால் அடக்கி பார்ப்போம் என்று பார்க்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, சில இடங்கள்ல போலீசார் வந்து ஒவ்வொரு நாள் அவங்க டியூட்டில சில பகுதிகளுக்கு வருவாங்க. வந்தா புடிச்சிட்டு போவாங்க நாலு பேர், போதைக்கு அடிமையானவங்க. அவனுக்கு வேலை இது, இவனுக்கு வேலை இதா போச்சு. அவர் பிடிக்கிறதும் இவர் அடிக்கிறதுமே வேலை. இந்த அடிச்சு இவர்களை திருத்த முடியுமா இருந்தா, அப்படிப்பட்ட கடுமையான சட்டத்தை சொல்லி இவர்களை காக்க முடியுமா இருந்தா அதையும் செய்து பார்க்கிறார்கள். ஆனால் அதனாலும் போதைப் பொருள் இந்த பா இந்த பாவிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவனை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள வச்சுட்டு வந்தா திரும்ப வந்து அவன் வியாபாரியா மாறுறான். அவன் ஏதோ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருப்பான், வந்தப்புறம் அவன் வர்த்தகத்துல ஈடுபடுற மாதிரி நடக்குது. அப்போ எங்கெல்லாம் போதைப் பொருள் போகக்கூடாதோ அந்த இடங்களுக்கெல்லாம் அது நுழைந்திருக்கிறது. இந்த அடிக்ஷனை பொறுத்தல பிரெயினுக்கு ஒரு அடிக்ஷன் வந்துச்சுன்னு வைங்க, அந்த மூளை வந்து அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு அந்த சுகம் கிடைக்கும் இருந்தா அது சுகமா நினைக்கிறான். அது தெளிவா சொன்னா வழங்கும். டோப்பமின் நாலு, அதாவது சாதாரணமா ஹாப்பி ஹோமோன்டுவாங்க. நாலு வகையான ஹோமோன் இருக்கு. அது நமக்கே நாம சுரக்கும் எங்களுக்குள்ள. இப்போ ஒரு மனுஷனுக்கு உடம்புல வருத்தம்னா பெயின் கில்லர் குடிப்பாங்க. ஹாப்பி ஹோமோன்ல ஒரு ஹோமோன் இருக்கு, செரட்டனின், அது சுரப்பிச்சுன்னு சொன்னா உடம்பு வருத்தம் நீங்கும். இதுல டோப்பமின் ஹோமோன் இருக்குது. இந்த டோப் அடிக்கிற டோப் அடிக்கிறவாங்களே, இந்த டோப்பமின் ஹோமோன் சாதாரணமா நமக்குள்ள சுரப்பிச்சுன்னு வைங்க, நம்ம இன்பமா சந்தோஷமா இருக்கிற நேரம் இந்த ஹோமோன் சுரக்கும். இதை மாதிரி பல நாலு ஹோமோன் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். ஒக்டிசோத்தி, இந்த செரட்டனின், டோப்பமின், இந்த மாதிரி எண்டோஃபின், இந்த ஹோமோன்ஸ்கள் சுரக்கும். சுரந்தா மனுஷன் சந்தோஷமா இருப்பான். அதுக்கு வந்து விஞ்ஞான உலகம் ஹாப்பி ஹோமோன்னுவாங்க. நாலு சந்தோஷமான ஹோமோன் இருக்கு. இது சுரக்கும், சுரக்க வைக்கவும் இயலும். இந்த சுரக்க வைக்கிறதுல ஒன்றுதான் இந்த போதைப் பொருளை போட்டு அதுல விஞ்ஞான தத்துவம் தெரிஞ்சா அவனுக்கு தெரியும் இது கொஞ்ச நாள், அதுக்கு மேல அவன் தற்கொலை பண்ணுவான். பெரிய அது தெரியல. ஆரம்பத்துல என்னமோ டோபமின் சுரக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிள்ளைகள் வந்து மொபைல் போன் எடுத்து ஸ்க்ரோல் பண்றாங்க. இந்த யூடியூபா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், டோபமின் சுரக்கிற மாதிரியே செட் பண்ணி வச்சிருக்கிறான். இது முடியாது, அது முடியாது. நான் சரிப்பில பேசவில்லை. சாதாரணமா பொடியுடைய கெமிஸ்ட்ரியை படிச்சுதான் எப்படி ஹியூமன் பிரெயின், மனித மூளை எப்படி இயங்குதுன்னு பார்த்துதான் அதுக்கேற்ப ஒரு அடிக்ஷன் உருவாக்குறதுண்டா. இது அடிக்ஷன் தான். யூடியூப்ல உட்கார்ந்து பார்க்கறது என்பது நான் நல்லதும் பார்க்கலாம், கெட்டதும் பார்க்கலாம். ஆனா ஒரு அடிக்ஷன். இதை மாதிரி என்ன பண்ணிடணும், போதைப் பொருளும் எங்களுக்குள்ள போய் இது நடந்துச்சுன்னு வைங்க, அது தேவையை கேட்டு சென்றா அந்த தேவையை நிறைவு செய்வதற்கு காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் பாடுபட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுப்பான், ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுப்பான். ஏண்டா அதுக்கு அது போட்டாதான் அது சுரக்கும், அப்பதான் அவனுக்கு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஆனால் இளைஞர்களுக்கு அதோடைய பூரண விவரம் தெரியாததுனால போய் சிக்கிறார்களே தவிர சிக்கியதுக்கு பிறகு கலர முடியாம நிற்பாங்க. அதுக்கு பிறகு அவன் சொல்லுவான், எனக்கு நிஜமா வாழணும், இயல்பில வாழணும், ஆனா வாழ முடியல. நான் அது பிறகு பேசுவோம். மெட்டர் என்னண்டா, அடித்தும் இவர்களை திருத்த முடியல, இவர்களுக்கு என்ன செய்ய படிப்பை கொடுத்தும் திருத்த முடியல. படிச்சவன்லாம் அந்த பட்டியலில் இருக்கிறான், பெரிய பெரிய படிச்சவன். எனக்கு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அவர் போன் வருவது கால் வெளிநாட்டில இருந்து. அவன் மகன் டாக்டர், அவருக்கு கவுன்சிலிங் பண்ணணும். எதுல? ஜூம்ல. டாக்டரை பாதுகாக்கணும். நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? எந்த அளவுக்கு எங்கெல்லாம் போய் நுழைஞ்சிருக்குது என்று நாம் பார்த்தால், அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்த நேரம் ஒரு சகோதரர் மகரிப் தொழுகைக்கு ஒரு இடைவெளி இருந்துச்சு. தொழுவதற்கு பிறகு நான் பேசியிருக்குது. அப்ப அவர் என்னோட வந்து பேசுறார். உண்மையாக அவர் பேசுகிற நேரம் எனக்கே ஒரு வகையாக இருந்துச்சு. ஏனென்றால் அவர் ஒரு புரோக்கர், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு புரோக்கர். அவர் ஒரு முஸ்லீம். அவர் சொல்றாரு, நீங்க ஆம்பளைகளை பத்தி சொல்றீங்க, அதாவது பெண்களும் இன்றைக்கு எவ்வளவு அடிமையாயிட்டாங்க தெரியுமா, ஐஸுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் எவ்வளவு அடிமையாயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு என்ன, அவர் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறார். வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல உம்மா அவங்க தான் வீடை காட்டுறாங்க, அந்த கூலி கொடுக்குற வீடு போல. அப்போ ஒரு அரை ஒவ்வொன்றா காட்டணுமே இல்லையா, ஒரு வீடை இத்தனை ரூம்ஸ் இருக்குது, இத்தனை இது இருக்குதுன்னு காட்டணும். அதுல ஒரு ரூமை இது பண்ணா ஒரு பொம்பளை தூங்குறான். உடனே இவர் வெளியே வந்துட்டார், சரியில்லை, ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை தூங்குறா. அந்த உம்மா வந்து சில பேர் வேதனையில் இருந்தாங்கன்னா வாயால கக்கிருவாங்க அந்த விஷயத்தை. நாலு பேர்கிட்ட பகிர்ந்தாதான் மனசு அமைதியாகும். அதனால அவங்களுக்கு யாருமே இல்லைன்னா வர்றவர்கிட்டையும் பேசிடுவாங்க. அது நான் என்ன பேசுறேன்னு தெரியாம ஸ்பெஷலி பெண்கள் அவங்க கொட்டிடுவாங்க. இதையும் சுமந்துட்டு இருக்கல, அது கொட்டினாதான் ரிலாக்ஸா வரும். அப்ப அவர் சொல்லிட்டு, மகள் தான் ஐஸ் போதை பொருள் இருக்கு பாருங்க, ஐஸ் அடிச்சுட்டு தூங்குறான் முஸ்லீம். அதாவது ஐஸ் அடிச்சுட்டு என்னன்னு அவர் விவரம் சொல்ற நேரத்துல அவ அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் என்ன நடந்துச்சு. மாப்பிள்ளை வெளிநாட்டுல, அவர் பணம் அனுப்புவாரு, இன்னொரு ஏரியா, நான் ஏரியாலாம் சொல்றது அவ்வளவு நல்ல இல்லை, இன்னொரு ஏரியா எங்கட பக்கத்துல தான், அந்த ஏரியாவை சொல்லி அங்க இருக்கிற ஒரு பொம்பளை, முஸ்லீம் பொம்பளை, அவ அதுக்கு அடிமையாயிட்டான். இப்ப அவக்கு பணம் வேணும். எதுக்கு பணம் வேணும்? அவக்கு அதை பாவிக்க பணம் வேணுமெண்டா அவ இன்னொரு ஆளை பிடிப்பா. எதுக்கு பிடிக்கிறா? இவ பிடிச்சா அவக்குரியதும் வந்துடும், இவக்கும் ஒண்ணு கொடுத்துட்டா தான் வரும். அதனால இவர் மாப்பிள்ளை வெளிநாட்டுலனால வர்ற பணத்தை சமாளிச்சு இதாக்குறதுக்கு அவர் சொன்ன கதை நான் சொல்றேன். இவக்கும் கொடுத்தாச்சா இப்படிதான் படுத்துட்டு இருப்பா, இப்படிதான் இதாக்குறா. நான் என்ன சொல்ல வரேன், அவர் எனக்கு இதை எதுக்கு சொல்றாருண்டா, நீங்க ஆம்பளைன்னு நினைக்கிறீங்க, அதாவது கல்யாணம் முடிச்ச பொம்பளைகள் இருந்து இருக்குது இன்றைக்கு. இது பயங்கரமா இது உள்ள நுழைஞ்சிருக்குது. பொதுவா தூள் அடிச்சா அவன் சொக்கையில விளங்கிரும், அவன் உருவத்துல காட்டி கொடுத்துரும். ஐஸ் அடித்தால் அது தெரிந்தவர்களுக்கு தான் தெரியும். அந்த அது அது படிச்சவங்களுக்கு இது இவன் ஐஸ் அடிச்சவன் இல்லை என்றால் அது விளங்காது என்று சொல்ற அளவுக்கு அந்த பயங்கரமான ஒரு போதைப் பொருள் இந்த ஐஸ் இந்த காலத்தில் அதிகமா பரவுதுன்னா இதை நிப்பாட்டணும். நீங்க போய் போலீஸ்ல போய் பேசுங்க, நீட்டம் போயில நாங்க போதைப் பொருள் ஒழிக்கிற மாநாடு வைக்கிறோம்டா, லவுட் ஸ்பீக்கருக்கெல்லாம் பெர்மிஷன் தாங்கன்னா உடனே ஓஐசி உடனே சொல்லுவோம், நாங்களும் வர்ற எங்களையும் எடுங்கண்டு. எங்களோட எத்தனை பேர் பேசியிருக்கிறார்கள் அப்படி. ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த அது தேவையை அரசாங்கம் உணருது, ஒவ்வொரு அரசாங்கம் உணருது. ஏண்டா ஒரு நாட்டு மக்களை வந்து த அரசாங்கமே கொள்ள இயலாது, புரியுதா? அதாவது வரி தேவை, சிகரெட்டு குடிச்சா வரி தேவைன்னு அரசாங்கம் சொன்னாலும் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அரசாங்கம் தான் செலவழிக்கணும், எடுக்கிற மாதிரி கொடுக்க இயலாது, மக்களை கொல்ல இயலாது. அதனால் பாதுகாக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம்னு உலகளாவிய ரீதிய திட்டங்கள் தீட்டுறாங்க படித்தவர்கள். பெரிய அளவுக்கு பணம் சேகரிக்கிறார்கள். இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு நிறுவனங்களை உரு உருவாக்குறார்கள். மனித உரிமையை பாதுகாக்கணும் என்பதற்கு இளைஞர்களை எக்கச்சக்கமான நிறுவனம், ஐநா எத்தனை நிறுவனம் நீங்க பட்டியல் போடுவீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனைண்டா ரெட் கிராஸ் வந்து நிக்கிற மாதிரி, பஞ்சமன்னா உனக்கு இது கொடுக்கிற மாதிரி உலகளாவிய ரீதியில் என்ஜிஓக்கள் இருக்கிறது. அவங்க சரி செய்யறாங்களா பிழை செய்யறாங்க விட்டுருங்க, ஆனால் முயற்சி எடுத்தாங்க. ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அவர்கள் முயற்சி ஒப்பீட்டளவில் பார்த்தால் பெரும் வெற்றி கண்டிருக்கிறான்னு கேட்டால் அதிபயங்கரமான தோல்வி கண்டிருக்குது.